என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறப்போ நான் எதுக்கு சொல்லணும் அங்கிள்? சப்போஸ் நான் சொன்னாலும் அது உங்களுக்கு தப்பா தான் தெரியும். வேண்டாம், நம்பாத பேச்சு எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசி டைம் வேஸ்ட் பண்ணணும்? எனக்கு நம்பிக்கை இருக்கா அங்கிள்? ஒரு நேரம் வரும், அப்போ என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே புரியும். அது வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம்.
வாடா, போய் பேசினியா?
பேசினேன், ஆனா பேசல. நீ சொல்றது தான்டா கரெக்டு. ஆனா பாரதி சொல்றதும் கரெக்டு மாதிரி தான் தோணுது. அவகிட்ட ஏமா அப்படி பண்ணினேன்னு அப்படி ஆரம்பிச்சிருக்க கூடாது. இல்லடா, நான் சொல்றேன், நீ சொல்றது தான்டா கரெக்டு. இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா,
முதல்ல கதவை மூடி வைப்பாங்க, திறக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ திறந்தே வைக்கிறதால ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. என்னுடைய ஸ்டெப்ஸ்லாம் சரியாக வர மாட்டேங்குது. உன் பார்வைக்கு அர்த்தம் தெரியாத அளவுக்கு முட்டாள் இல்லை இந்த நடராஜன்.
தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்குங்க குடிச்சிங்க?
Good question, very good question, I like it.
ஏங்க, உங்களால இந்த குடிய விடவே முடியாதா? இந்த குடும்பத்தை பத்தின கவலையே உங்களுக்கு இல்லையா?
தப்பு தான், தப்பு தான், நான் பண்ணுற தப்பு தான் எனக்கே தெரியுது. பட் என்ன பண்ணுறது, என்ன பண்ண சொல்கிற? குடிக்கிறேனே சொல்லு, நீ ஏன் சொல்லு, என்ன என்ன பண்ண சொல்கிற?
அந்த கன்றாவி குடிய விட்டு தொலைங்கன்னு தாங்க சொல்றேன்.
ஏய் ஏய் சிவகாமி, என் வாயேன் வந்து என் பக்கத்தில் வந்து உக்காச்சிக்கோ, வா வான்னு சொல்கிறேன். என்ன மேலே கீழேயும் பார்க்குற? என்ன நேத்தான் கல்யாணம் ஆன மாதிரி உனக்கு என்ன அப்படி ஒரு இது பயமும் கூச்சமும்?
ஆ? ம்.
வாடி செல்லாம் வந்து பக்கத்தில் உட்காரு.
ஆ கம். ஏன் நிகர? ராத்திரிலாம் ஒன்றும் பொண்டாட்டி புருஷனுக்கு மரியாதைலாம் கொடுக்க வேணாம், பக்கத்தில் உட்காந்துக்கோ.
ஐயோ
ஐயோ இங்கே வரேன், பக்கத்தில் உட்கார்றா செல்லம்.
பரவாயில்லங்க.
ஏய் என்ன நீ எதுக்கு இப்போ இவ்வளோ கூச்சப்படுற? நீ யார் பார்த்தா என் ஒய்ஃபும் என் பக்கத்தில் உட்கார்றா, அவ்வளோதானே. இங்கே வா, என் பக்கத்தில் உட்காந்துக்கோ வா.
ஐயோ பரவாயில்லங்க.
உட்காருமா.
ஐயோ நாத்து அடிக்குதுங்க.
ஓ நாத்தம் அடிக்குதா? பாத்தியா இவ்வளோ நாத்தம் அடிக்குத, அந்த நாத்தத்தையும் பொறுத்துக்கிட்டு நான் குடிக்கிறேன்னா அப்போ அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
அதானே உன்னை கேட்குறேன், சொல்ல அதுக்கு என்ன காரணம்?
நீங்க தான் சொல்லணும்.
என்ன காரணம் சொல்லலாம்?
என்னது?
இல்லை நான் எல்லா காரணத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்ல. நான் சொல்கிறேன், மனசில் இருக்கிற காரணத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். பாரதி அண்ணனை மரியாதை இல்லாமல் வாய்க்கு வந்தபடி கண்டபடி கேவலமாக பேசினால, அது நினச்சி பார்த்தா என் மனசுக்குள்ளே அப்படியே சினிமா மாதிரி அப்படியே விஷுவல் மாதிரி அப்படியே கண்ணு முன்னால் ஓடுதா, அது அப்படியே துக்கம் தொண்டை எடுக்குதா, அதை மறக்கிறதுக்காக நான் அப்படியே குடிச்சிடுறேம்மா.
ஆமாங்க, எனக்கும் இப்பெல்லாம் அதுதாங்க எப்பவுமே ஞாபகமா இருக்கு. ஆ என்னங்க, பத்ரி அங்கிள கூட பாரதி இப்படி மிரட்டி தான் பேசுறா.
நீ அழக்கூடாதுமா, இதுக்கெல்லாம் நீ அழக்கூடாது.
ஐயோ நான் எப்பங்க அழுதேன்?
இல்லை இப்போ நீ அழல, அப்புறம் நீ திடீர்னு புசுக்குன்னு அழ ஆரம்பிச்சிருவ. நீ அழுதா எனக்கும் அழுக அழுகையாக வரும். அதான் சொல்கிறேன், அழலாம் கூடாது.
ம்,
ஆ இப்போது இதே மாதிரி அவர் டார்ச்சர் கொடுத்துருந்துருக்கான்னு வச்சுக்கோயேன், அப்புறம் அண்ணனுக்கு தானே ஏதாவது ஆயிடும்.
என்னங்க சொல்றீங்க?
ஆகாத பின்ன.
ஆ
பாரதி கொடுக்குற டென்ஷனில் அண்ணனுக்கு கவலை ஜாஸ்தியாகும். கவலை ஜாஸ்தியாச்சுன்னா அவருக்கு ராத்திரிலாம் தூக்கம் வராது. ராத்திரிலாம் தூங்கலைன்னா பிபி அதிகமாகிடும். பிபி அதிகமாச்சுன்னா அவருக்கு ஹெல்த்து ப்ராப்ளம் வந்துடும். ஹெல்த்து ப்ராப்ளம் வந்ததுன்னா அப்புறம் நெஞ்சு பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருமே.
ஐயோ அப்புறம் என்னங்க ஆகும்?
நெஞ்சு வலி வந்ததுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா
ஐயோ ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா?
ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா அப்புறம் ஸ்ட்ரோக் வந்துடும். அண்ணனுக்கு ஸ்ட்ரோக் வந்ததுன்னா அவ்வளோதான், நம்ம எல்லாரையும் விட்டுட்டு அண்ணன் போயிடுவார்.
ஐயோ என்னங்க என்னெல்லாமோ சொல்றீங்க?
ஆனால் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு சிவகாமி.
என்ன வழிங்க?
அந்த வழி நீ தான் பண்ணணும், உன்னால் மட்டும்தான் பண்ண முடியும்.
நானா?
நான் என்னங்க பண்ணணும்?
நீ நான் சொல்ற பேச்ச கேட்கணும்.
கேட்டுட்டு தானங்க இருக்கேன்.
ஐயோ முட்டாள் முட்டாள் முட்டாள். கேட்கறதுனா இந்த காதால கேட்கறது இல்ல, நான் சொல்ற பேச்ச கேட்கணும், அந்த அர்த்தத்துல சொல்றேன்.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க, கேக்குறேன்.
ஆ தான் தான் செல்லம், ஆர்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உன் ஆர்வம்.
சொல்லுங்க.
ஆ ஆ சொல்றேன். இப்போ நீ வந்து இனிமே பாரதிக்கு சரியான மாமியாரா மாறணும்.
ஆ, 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 மாறணும் மாறணுமா? ஏங்க இப்பவே மாமியார் தாங்க நான் அவளுக்கு.
ஐயோ, இந்த உறவால மாமியாரா இருக்கிறத சொல்லமா, நீ வந்து கொடுமைக்கார மாமியாரா மாறணும். நல்லா கவுனி.
ஆ, ஆ, பாரதிய கவனிக்கணுமா?
ஐயோ என்ன சொல்ற கவுனி. நீ வந்து குடும்பக்கார மாமியாரா மாறி அவளை மிரட்டுற மிரட்டல்ல, அவ ஐயோ சாமி இந்த வாழ்க்கையே போதுண்டா, இங்க வாழறது நரகத்துக்கு ஈடானதுன்னு சொல்லி அந்த பாரதியை அழணும். பாரதியின் சந்தோஷம் கஷ்டப்பட்டு சின்ன பின்னமா ஆகி ஐயோ இந்த வீடே வேணான்னு இந்த வீட்டை விட்டே ஓடணும். அதுதான் எனக்கு நல்லது.
ஆ
அப்ப இல்லை, இது இது அண்ணனுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுன்னு சொல்றேன். சரியா? இப்போ நீ வந்து ஒரு அதட்டல் உருட்டல் மாமியார் மாதிரி பாரதியை ஒரு மிரட்டலா கூப்பிட்டு பார்க்கலாம், கூப்பிட்டு பார்க்கலாம்.
பாரதி
ஐயா சாப்பிடுவான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு, அப்படி கூப்பிடக்கூடாது,
ம்
மிரட்டுற மாதிரி கூப்பிடு. நான் கூப்பிடுறேன் பாரு. ஏய் பாரதி, ஏய் பாரதி இங்க வாடி, அப்படி கூப்பிடு, அப்படி கூப்பிடு. ஆ ஆ ஆ ஆ ஐயய்ய சுதி இறங்குதுமா.
ஏய் பாரதி இங்க வாடி.
ஐயய்யா நான் உங்ககிட்ட கொஞ்சம் இன்னும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறேன். இங்கே பாரு, இப்போ எனக்கு தான் கண்ணு சரியில்லை, கண்ணாடி போட்டுக்கிறேன், கண்ணு நொல்ல.
ஆ
உனக்கு கண்ணு நல்லா பெருசு பெருசாக தானே இருக்கு, கண்ணெல்லாம் நல்லா உருட்டி மிரட்டுது பாரு.
ஆ
ஏய் பாரதி வாடி, ஏய் பாரதி, அப்படி கண்ணை நல்லா உருட்டி உருட்டி மிரட்டி பார்க்கலாம்.
ஆ
ஆ
ஏய் பாரதி.
ஆ குட் குட், இது ஓரளவுக்கு இருக்கு, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணேன்னா. ஆனால் மிரட்டும் போது சிரிக்கக்கூடாது, சிரிச்சா யாரும் பயப்பட மாட்டாங்க. ஓகேயா? இப்போ என்ன பண்ணுறோம், அண்ணன் உயிரும் உன் கையில் இருக்கு, அது நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ எனக்கு பசிக்குது, சாப்பிட போலாமா?
போடுறேன்.
என்ன நீ என்ன மிரட்டுற? அதெல்லாம் மிரட்டக்கூடாது, போடுற சாப்பாடே மிரட்டுற மாதிரி தான் இருக்கும். போய் சாப்பாடு ரெடி பண்ணுவேன், நான் சாப்பிட்றேன்.
ம் ஆ ஏங்க நான் மிரட்டுனதுல நீங்க பயந்துரலையே?
ஆ ஆ ஐயோ உனக்கு தாலி கட்டும் போதே நான் பயப்படலையே. ஆனால் ரொம்ப டெரராக தான் இருக்க நீ.
சரி, நான் போய் சாப்பாடு ரெடி பண்றேன்.
ஆ ஆ போ போ போ.
ஆண்டவா, உனக்கு நான் எப்படிடா நன்றி சொல்கிறது? இந்த மாதிரி ஒரு லூஸு முட்டாள் பொண்டாட்டி எனக்கு கொடுத்தது எனக்கு எவ்வளோ அட்வான்டேஜாக இருக்கா பார்த்தியா? ஒருவேளை நல்லா புத்தாலியாக வாயாடிய பொண்டாட்டியாக கொடுத்துருந்தா இந்த நடராஜன் நடு ரோட்டில் நாறிட்டு இருப்பான். I thank you very much. Okay,
ஏங்க சாப்பாடு ரெடிங்க.
very good. இதோ வந்துட்டேன்.
சந்தோஷ்,
ம்.
ராஜேஷ் எங்க?
ஆ,
ராஜேஷ் எங்க?
என்ன கேட்ட? அவன் போயிட்டான், நான் தனியாக தான் போகணும்.
ஓ,
இனிமேல் எல்லாம் அப்படிதான். என்ன உங்கள் அத்தை வந்தாங்க, அவங்க பாட்டு போகிறாங்க, என்னவா?
கோலம் போடலான்னு வந்திருப்பாங்க, அதான் நான் போட்டேன்ல. பார்த்தாங்க, போயிட்டாங்க.
ஓ,
ம். சந்தோஷ், கோலம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நிஜமாவா?
நிஜமாக தான் சொல்கிறேன், கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கு.
Thank you.
Welcome.
குடும்பத்துக்கு பண்ண கொடுமை பத்தாதுன்னு கோலம் ஒண்ணுதான் குறைச்சலா இருக்கு. மானங்கிட்ட ஜென்மங்க. நான் என்ன செத்தா போயிட்டேன்? எனக்கு கோலம் போட தெரியாது?
வீட்ல இருக்கவங்கள அசிங்கப்படுத்திட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டா வீடு விளங்கிடுமாக்கும்? எனக்கும் கோலம் போட தெரியும். இன்னும் நாலு வீட்டுக்கு நாலு வீடு என்ன, இந்த தெருவுக்கே கோலம் போட தெரியும். வந்துட்டாங்க கலர் பொடியை எடுத்துக்கிட்டு கோலம் போடுறாங்களாம் கோலம். இவங்க கோலம் போட்டா தண்ணி ஊத்தி அழிச்சிட்டு எனக்கு கோலம் போட தெரியாதா என்ன?
ஏய், என்ன பாரதி இப்படி பண்ணிட்ட?
நான் என்ன பண்ணேன்? அவங்க என்ன பண்ணாங்களோ அதான் நானும் பண்ணேன்.
என்ன விடு போ.
சந்தோஷ், அவங்க கிட்ட சொல்லுங்க, தண்ணி நான் ஊத்துனாலும் கோலம் அழியும். சந்தோஷ், கோலம் போடணும்னா எனக்கு பாதி இடத்த விட்டுட்டு இருக்கிற பாதி இடத்துல போட சொல்லுங்க. போனா போட்டுன்னு நானும் விட்டு கொடுத்துறேன். அதை விட்டுட்டு இந்த இன்டீசென்டா கோலத்துல தண்ணி ஊத்துறதெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
ஏய்,
சும்மா என்ன சீண்டி பார்க்க வேணாம்னு சொல்லுங்க.
ஏய், அழுதுட்டு போகிறாங்க பாரு.
தப்புதான் சந்தோஷ். ஆனா சந்தோஷ், இந்த மாதிரி சில்லறத்தனமா நடந்துக்கிறது அத்தை தானா செய்யறது இல்ல. நட்ராஜன் பிராக்டிஸ் கொடுத்து அனுப்பி வச்சிருக்காரு. கண்டுக்காம விட்டுட்டா அத்தைய ரொம்ப மோசமான ஆளா மாத்திருவாரு உங்க சித்தப்ஸ்.
சரி, அதுக்காக இவ்வளோ ஹாஷாக நம்ம பிஹேவ் பண்ணணுமா?
இப்ப நான் பண்ணது என்ன காப்பாத்திக்கிறதுக்கு இல்ல, நட்ராஜன் கிட்ட இருந்து சிவகாமி அத்தைய காப்பாத்த. நீங்க டென்ஷன் ஆகாம ஜாகிங் போங்க.
ஏய், என்ன காலையிலே சங்கு ஊதிட்டு இருக்க என்ன?
என்னங்க, நீங்க சொன்ன மாதிரியே நான் பாரதி போட்ட கோலத்துல தண்ணி எடுத்து ஊத்திட்டு அதுக்கப்புறம் நான் கோலம் போட்டேன்னா அவளும் எனக்கு பதிலா பக்கெட்ல இருந்து தண்ணி எடுத்து ஊத்திட்டாங்க. நான் போட்ட கோலத்துல அழிச்சிட்டாங்க.
இப்போ உன் கோலம் அழிஞ்சு போச்சுன்றதுக்காக ஆயிரியா, இல்லை பாரதி உன்னை இன்சல்ட் பண்ணான்றதுக்காக ஆயிரியா?
ம்,
என்னங்க, பாரதி எதுக்குங்க என்னை இப்படி இன்சல்ட் பண்றா? எனக்கு எவ்வளவு அவமானமா அசிங்கமா இருக்கு தெரியுமா?
ஏய் அழாத அழாத, அழுதுனா தோத்து போயிட்டுன்னு அர்த்தம். கம்முன்னு இரு. அடுத்தது வேற என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணுவோம். ஓகேயா? அழாத.
கேட்டிங்களா? உண்மையா சிவகாமி அத்தை தப்பு பண்ணல, நானும் அவங்கள அவமானப்படுத்தல. புரியுதா?
ம்
ஹலோ, ம், ஜாகிங் போங்க.
ம்
சாரி அத்தை, என்ன மன்னிச்சிருங்க.
ஏய் ஏ ராஜேஷ் இரு. டேய், நான் என்ன சொல்ல கொஞ்சம் கேளுடா ப்ளீஸ்ரா. ஏ கேட்டதெல்லாம் உனக்கு என்னென்ன புரியும் கேளுடா.
இப்போ என்ன சொல்ல போறீங்க? நீங்கள் பண்ணதெல்லாம் எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்ல போறீங்க, அப்படி தானே?
இல்லை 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 தப்பு தான், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான்டா. ஆனால் அதை எதுக்காக பண்ண நீ தெரிஞ்சு. டேய் ராஜேஷ், ராஜேஷ் இந்த பார் இந்த பார், நான் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. கேட்டால் தான் உனக்கு என்ன நடந்ததுன்னே புரியும்டா. அதுக்கப்புறம் நீ எது கரெக்ட் எது தப்புன்னு நீ டிசைட் பண்ணானா. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு ராஜேஷ். டே ப்ளீஸ்டா. தேங்க்ஸ்டா ராஜேஷ். நான் உங்க நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் தான் ஸ்ரீலதாவை உங்கள் அப்பாவுக்கு சின்ன வீடா நடிக்கிறதுக்கு நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன்டா, இதுக்கும் பாரதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ இரிட்டேட் ஆகாத, நீ இதை நம்பணும்டா. நான் இதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காகவோ இல்லை ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவோ சொல்லலடா. ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்குல்லடா, அதை நீ தெரிஞ்சுக்கணும். அதை நான் நான் சொன்னதான உனக்கு புரியும். ஆமாண்டா, இது இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன். ஆனால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சத்தியமா உங்கள் அப்பா சித்தப் சொல்றது உண்மையான காரணம் கிடையாது. ஏய், உன் பேர்ல சொத்து எழுதி வச்சா நான் பொறாமப்படுவேனா? எப்படிடா நான் எதுக்கு அப்படி பண்ணணும்? இந்த மாதிரி உன் சொத்து என் சொத்து, உன் பணம் என் பணம் அப்படிலாம் நினைப்பனா? என் என்னை பாரு ராஜேஷ், என்னை பார்த்து சொல்லு, அப்படி நினைக்கிற ஆளானா? இல்லடா. டேய், அது மிஸ்டர் சிதம்பரத்தோட சொத்துடா. அவர் அவர் சொந்தமா சம்பாரிச்சது, அவர் யார் பேர் எழுதி வைக்கிறாரோ அது அவர் இஷ்டம்டா. எனக்கு என்னடா வந்துச்சு? நீ நம்புறியோ நம்பலையோ ராஜேஷ், நானே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருந்தாலும் உன் பேர்ல எழுதி வைக்கலாம் யோசிக்க மாட்டேன்டா. டேய், அப்படிப்பட்ட அப்படி யோசிக்க எனக்கு எனக்கு உன்னை பார்த்தா பொறாம வருமாடா? டேய், நான் என்ன சொல்
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.